அதே நேரத்தில் முதலமைச்சர் அவர்கள் அவருக்கு கீழ் இயங்குகின்ற காவல்துறை சட்டம் ஒழுங்கு அவர் தான் பொறுப்பு அதில் ஏன்னா தமிழ்நாட்டில் இந்த ஒரு மாதத்தில் கிட்ட நூறு நூற்றுக்கு மேலான கொலைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கு இந்த இதுக்கெல்லாம் இந்த கொலைகளுக்குலாம் முக்கிய காரணம் என்னன்னு ஒரு பக்கம் மது இன்னொரு பக்கம் கள்ளச்சாராயம் இன்னொரு பக்கம் சந்துக்கடை இன்னொரு பக்கம் கஞ்சா பாக்கே ஹெரோயின் அபின் எல்லாமே போதைப் பொருட்கள் சரளமாக கிடைச்சிட்டு இருக்கு அமெரிக்காவில் என்ன போதைப்பொருள் இருக்கோ இங்கே தமிழ்நாட்டில் கிடைக்குது அப்போ யார் காரணம் இதுக்கெல்லாம் யாருக்கு பொறுப்பு எடுத்துக்கணும் இதெல்லாம்

ஆனால் கள்ளக்குறிச்சி சம்பவத்துக்கு பிறகு எனக்கு நம்பிக்கை கள்ளக்குறிச்சியில் நடந்த அந்த சம்பவம் அறுபத்தி ஏழு பேர் மரணம் மரணம் அடைந்தார்கள் கள்ளச்சாரா அதில் சிபிசிஐடி விசாரணை நடத்தி இது வரப்போவது கிடையாது அதில் அரசியல் மொழிகளும் காவல்துறை உயர் அதிகாரிகளும் அதில் அந்த கள்ளச்சாரா பெற்றவர்களுக்கு பாதுகாப்பாக இருந்தார்கள் அந்த முழுமையான உண்மை வெளிவர வேண்டும் அதே போன்று இதில் இந்த சம்பவத்தில் முழுமையான கூலிப்படை கலாச்சாரத்தை வேரோடு வேண்டும் முதலமைச்சர் கீழ் இருக்கிறது காவல்துறை சட்டம் ஒழுங்கு தமிழ்நாட்டில் பார்த்தீர்கள் என்றால் கடந்த மாதம் காங்கிரஸ் மாவட்ட தலைவர் கொலை செய்யப்படுகிறார் ஒரு ஏழு நாட்களுக்கு முன்பு சேலத்திலே அதிமுக முக்கிய பிரமுகர் கொலை செய்யப்படுகிறார் நண்பர் ஆம்சாங் அவர்கள் முறையில் சேர்க்கிறார் நேற்று பாஜக கட்சியினுடைய நிர்வாகிகள் கடலூர் மாவட்டத்திலே வெட்டப்படுகிறார்கள் தொடர்ந்து அன்றாடம் நடக்கின்ற சம்பவங்கள் சமூக நீதி இயக்கத்திற்கு மிகப்பெரிய ஒரு பின்னணிவாக் அவர்கள் ஆழ்த்தப்பட்ட மக்கள் திருத்தப்பட்ட மக்கள் எல்லாம் கொண்டு சேர வேண்டும் சுதந்திரம் அடைந்து எழுபத்தி ஏழு ஆண்டுகள் ஆகியும் இன்னும் இந்த மக்களுக்கு முன்னேற்றம் இல்லை இவர்களுக்கு சமூக நீதி பெற வேண்டும் என்றால் ஆட்சி அதிகாரம் வர வேண்டும் அதற்காகத்தான் கிட்டிப்பட்ட அடக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட பிற்படுத்துகிற மக்கள் எல்லாம் அரசியலில் ஒன்று சேர்ந்து ஆட்சி அதிகாரத்தை பெற வேண்டும் என்று இருபது ஆண்டுகளாக சொல்லி வருகின்றார் சமீபத்தில் கூட நானும் அவரும் ஒரு ஆறு மாதத்திற்கு முன்பு ஒரு நிகழ்ச்சிகளை கடந்த நேரத்தில் மருத்துவர் ஐயாவை பற்றியும் அவருடைய சிந்தனைகளை பற்றியும் சமூக நீதியை பற்றியும் தெளிவாக அந்த கூட்டத்தில் பேசியிருக்கிறார் அவருடைய மறைவு மீண்டும் சொல்கின்றேன் தமிழ்நாட்டில் உள்ள சமூக நீதி இயக்கத்திற்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பின்னடைவாக நான் பார்க்கின்றேன் காரணம் ஒரு சில சமூக நீதியை வைத்து அரசியல் செய்து கொண்டு வாக்குகளை பெறுகின்றார்கள் ஆனால் உண்மையான சமூக நீதி அடக்கப்பட்ட மக்கள் அவர்கள் எல்லாம் முன்னுக்கு வர வேண்டும் கல்வியிலே வேலைவாய்ப்பிலே பொருளாதாரத்திலே இன்னும் சொல்லப்போனால் ஆட்சி அதிகாரம் வேண்டும் அந்த வகையில் நிச்சயமாக அவருடைய கனவை அவருடைய கனவு இந்த அடித்தளத்தில் உள்ள மக்கள் ஆட்சி வர வேண்டும் அதன் அதன் மூலமாக வளர்ச்சி அடைய வேண்டும் தமிழ்நாட்டை வளர்ச்சி அடைய செய்கின்ற ஒரு சூழல் பல முறை சொல்லியிருக்கின்றார் தமிழ்நாட்டில் மிகப்பெரிய சமுதாயங்கள் இரண்டு இருக்கிறது ஒன்று பட்டியலின சமுதாயம் தாழ்த்தப்பட்ட சமுதாயம் அடுத்தது வன்னியர் சமுதாயம் இந்த இரு சமுதாயங்களும் எண்ணிக்கையில் பார்த்தால் இருந்தால் நாற்பது விழுக்காடு இருக்கிறது ஆனால் ஆட்சி அதிகாரமோ வளர்ச்சியோ கல்வியோ வேலைவாய்ப்பையோ மிக தாழ்ந்து இருக்கின்ற ஒரு சூழல் இருக்கிறது இவர்களுக்கெல்லாம் ஒன்று சேர்ந்து முன்னுக்கு வர வேண்டும் என்று உண்மையான சமூக நீதி பெற வேண்டும் என்று நண்பர் ராம்சாந்த் அவர் சொல்லியிருக்கிறார்கள் இதையெல்லாம் நிச்சயமாக மக்கள் மனதிலே ஆழமான ஒரு கருத்தாக இருக்கிறது அதை நிலைநாட்டுகிற வகையில் உண்மையான சமூக நீதிக்காக நாங்கள் எல்லோரும் சேர்ந்து பாடுபடுவோம் அவர் அவருடைய கொடூரமான தொலை எங்களுக்கெல்லாம் அதிர்ச்சி இதற்கு முழு விசாரணை நடத்த வேண்டும் இன்னும் சொல்ல சிபிஐ விசாரணை நடத்த வேண்டும் இதற்கு யார் பின்னணியில் இருக்கிறார்கள் யார் விட்டார்கள் இதற்கு என்ன யார் காரணம் இது போன்ற சம்பவங்கள் இதற்கு பிறகு நடக்க நடக்கக்கூடாது தமிழ்நாடு காவல்துறை இருக்கின்றார்கள் ஆனால் அவர் முழுமையான விசாரணை கொண்டு வருவார்களா என்று எனக்கு சந்தேகமாக இருக்கிறது அவர்கள் மீது தமிழ்நாடு காவல்துறை மீது எனக்கு மரியாதை இருக்கிறது ஆனால் கள்ளக்குறிச்சி சம்பவத்துக்கு பிறகு எனக்கு நம்பிக்கை கள்ளக்குறிச்சியில் நடந்த அந்த சம்பவம் அறுபத்தி ஏழு பேர் மரணம் மரணம் அடைந்தார்கள் கள்ளச்சார்கள் அதில் சிபிசிஐடி விசாரணை நடத்தி இது மறப்போவது கிடையாது அதில் அரசியல் புள்ளிகளும் காவல்துறை உயர் அதிகாரிகளும் அதில் அந்த கள்ளச்சாரை விற்றவர்களுக்கு பாதுகாப்பாக இருந்தார்கள் அந்த முழுமையான உண்மை வெளிவர வேண்டும் அதே போன்று இதில் இந்த சம்பவத்தில் முழுமையான உண்மைகள் வெளிவர வேண்டும் அதே போன்று இந்த கூலிப்படை கலாச்சாரத்தை வேரோடு அழு அறுக்க வேண்டும் முதலமைச்சருக்கு கீழ் இருக்கிறது காவல்துறை சட்டம் ஒழுங்கு தமிழ்நாட்டில் பார்த்தீர்கள் என்றால் கடந்த மாதம் காங்கிரஸ் மாவட்ட தலைவர் கொலை செய்யப்படுகிறார் ஒரு ஏழு நாட்களுக்கு முன்பு சேலத்திலே அதிமுக முக்கிய பிரமுகர் கொலை செய்யப்படுகிறார் நண்பர் ஆம்சாங் அவர்கள் கொலை செய்யப்படுகிறார் நேற்று கட்சியினுடைய நிர்வாகி கடலூர் மாவட்டத்தில் வெட்டப்படுகிறார்கள் இது தொடர்ந்து அன்றாடம் நடக்கின்ற சம்பவங்கள் நாம் கடந்துவிட முடியாது காரணம் இது முதலமைச்சர் கீழே இயங்கின காவல்துறை புதிதாக சென்னைக்கு ஒரு புதிய காவல்துறை ஆணையர் கமிஷனர் நியமனம் செய்திருக்கிறார் அருண் கொஞ்சம் நாள் கொடுக்கலாம் நிச்சயமாக அவர் உணர்வுபூர்வமாக அந்த வேலையை செய்ய வேண்டும் பொதுமக்கள் இந்த பீதியில் இருக்கின்றார்கள் அந்த பீதியை போக்க வேண்டும் மீண்டும் நான் சொல்கின்றேன் இந்த புளிப்படை கலாச்சாரத்தை ஒழிக்க வேண்டும் ஒழித்தால் தான் இது போன்ற மரணங்கள் கொடூரமான கொலைகள் நடக்காது ஏன்னா அவங்களுக்கு எல்லாம் பயம் இல்லாமல் இருக்கிறாங்க அவங்களுக்கு அதாவது என்ன பொறுத்த வரைக்கும் அப்படி யாராவது செய்தார்கள் என்றால் ஒன்று ஒரு ரெண்டு மாதத்தில் வந்து நீதிமன்றங்கள் அவர்களுக்கு மரண தண்டனை தூக்கு தண்டனை கொடுக்கும் கொடுத்தால்தான் அந்த பயம் இருக்கும் இல்லைன்னா ஏதோ கொலை பண்ணுறாங்க போகிறாங்க ஆறு மாதத்துக்குள்ள வெளியில் வராங்க திருப்பி இந்த சம்பவம் நடக்கிறது கொலை செஞ்சது வேற யாரோ ஆனால் சரண்டர் அஞ்சு வேற யாரோ இதெல்லாம் நடந்துட்டு தான் இருக்குது இதெல்லாம் நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு தான் இருக்கோம் அது இன்னொன்று ஒரு முக்கியமான செய்தி நான் சொல்லணும் உளவுத்துறை தமிழ்நாட்டு உளவுத்துறை இந்த இருபது நாட்களாக தமிழ்நாட்டினுடைய மொத்த உளவுத்துறை வந்து விக்கிரவாண்டி தொகுதியில் இருந்திருக்கிறாங்க அங்கே ஒவ்வொரு கிராமத்துலையும் ரெண்டு பேர் இருந்திருக்காங்க உளவுத்துறையில் அதுதான் அவங்க வேலையா இங்கே இருக்கிற தமிழ்நாட்டோட சட்டம் ஒழுங்கை பார்க்கணும் பெரிய தலைவர்களுடைய உயிர் பாதுகாப்பு அவங்களாம் கொடுக்கணும் யாருக்கு அச்சுறுத்தல் இருக்கு எல்லாமே கண்டறியணும் அதை விட்டுட்டு எந்த கிராமத்துல விக்கிரவாடி தொழில் எந்தெந்த கிராமத்தில் எந்த ஓட்டு அவங்களுக்கு வரும் எந்த ஓட்டு வராது எப்படி அது யார் கொடுத்த காசு அதை இதுதான் உழவுத்துறை துறை வேலையா என்ன பொறுத்த அதனால தான் இந்த சம்பவம் நடந்திருக்கு உண்மையிலே நீங்க வேலை செய்ய உண்மையா இருக்கு உங்க தொழிலுக்கு உண்மையா இருக்கு தமிழ்நாடு காவல்துறை வந்து ஸ்காட்லாண்டு யாருக்கு நிகரானது இன்னைக்கும் நான் நம்புறேன் அந்த நம்பிக்கை போயிட்டு இருக்குது எனக்கு நல்ல நேர்மையான காவல் அதிகாரிகள் நல்ல பேர் இருக்கிறாங்க இருக்கிறாங்க அவங்களை நியமனம் பண்ணுங்க நல்ல கொடுங்க பொறுப்பு கொடுங்க சுதந்திரத்தை கொடுங்க இண்டிபெண்டன்ஸை கொடுங்க அவங்களுக்கு அதனால இது போன்ற இன்னொரு சம்பவம் யாருக்குமே நடக்கக்கூடாது சட்டம் ஒழுங்கு கட்டுப்படுத்தப்படணும் மக்கள் வந்து பாதுகாப்பு இருக்கணும் மக்களுக்கு ஒரு நம்பிக்கை வரணும் இதுதான் எங்களுடைய இன்றைய கோரிக்கையாக தமிழ்நாடு முதலமைச்சருங்க நேர்ல வந்து சாருங்க சிபிஐ வந்து ஜிஐவி விசாரணை வேண்டும் வந்து பா பாஜக நேரில் வந்து மத்தியை குத்துறை அமைச்சராக வந்துருக்காங்க இப்போ நீங்கள் நேரடியாக திமுக கூட்டணியில நேற்று உடையே சிபிசிஐ விசாரணை அப்படின்னு கேட்டாங்க இப்போ மத்தியில் நீங்கள் ஏதாவது இது நான் அரசியலாக்க விரும்பல நான் இது ஒரு புழமான ஒரு சம்பவம் இருக்குது இது எங்களுக்கு என்னென்னா உண்மை வெளியிடம் உண்மை வெளியில வந்து இப்போது திருமாவளவன் அவர்கள் வந்து ஜிபிஐ விசாரணை வேண்டும் சொல்கிறார் அதுக்கு நானும் வந்து உடந்த யாருக்கும் எனக்கு நாங்களும் விரும்புறோம் சிபிஎ விசாரணை நடத்தணும் நாங்களும் சொல்கிறோம் அதே திருமாவலன் அவர்கள் வந்து கள்ளக்குறிச்சியில் அறுபத்தி ஏழு பேர் அங்கே இறந்துக்கிறாங்க அந்த அறுபத்தி ஏழு பேரில் அறுபது பேர் வந்து பட்டியலத்தை காட்டுவாங்க ஆனால் அப்ப வந்து சிபிஐஎன் பெரிய வேண்டான்னு திருமாவலன் சொல்றாரு அப்போ அதுக்கு ஒரு நியாயம் இதுக்கு ஒரு நியாயம் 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 தான் அதுக்கும் உண்மை வெளியில் வரும் இவ்வளோ பேர் இறந்துருக்கிறாங்க இதுக்கும் உண்மை வெளியில் வரையோ டெக்டர் அதனாலதான் எங்களுக்கு ஏ சிபிஐ தமிழ்நாடு காவல்துறை மீது என்னன்னா மரியாதை இருக்குது நம்பிக்கை இல்ல நம்பிக்கைன்னா இதுல யார் யார் உடந்தையா இருக்கிறாங்க அரசியல் பிரபு பொறுப்பில் யார் உடந்தையா இருக்கிறாங்க வெளியில வரணும்னா உண்மையான சிபிஐ விசாரணை நடந்தா தான் முதலமைச்சரே நேரடியாக இன்னைக்கு வந்து பாத்திருக்கிறாரு உத்தரவாதமும் கொடுத்திருக்கிறாரு அதை எப்படி வரவேற்கிறோம் அதே நேரத்துல முதலமைச்சர் அவர்கள் அவருக்கு கீழ் எங்குகின்ற காவல்துறை சட்டம் ஒழுங்கு அவர் தான் பொறுப்பு அதில் தமிழ்நாட்டில் இந்த ஒரு மாதத்தில் கிட்ட நூறு நூற்றுக்கு மேலான கொலைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கு இந்த இதுக்கெல்லாம் இந்த கொலைகளுக்கு தான் முக்கிய காரணம் என்னன்னு ஒரு பக்கம் மது இன்னொரு பக்கம் கள்ளச்சாராயம் இன்னொரு பக்கம் சந்துக்கடை இன்னொரு பக்கம் கஞ்சா காக்கேன் ஹெரோயின் அப்படின்னு எல்லாமே போதைப் பொருட்கள் சரளமாக கிடைச்சிட்டு இருக்கு அமெரிக்காவில் என்ன போதைப்பொருள் இருக்கோ இங்கே தமிழ்நாட்டில் கிடைக்குது அப்போ யார் காரணம் இதுக்கெல்லாம் யாருக்கு பொறுப்பு எடுத்துக்கணும் இதெல்லாம் ஆஸ்மா கடை ஐயாயிரம் தான் இருக்குது தமிழ்நாட்டில் சந்துக்கடை இருபத்தாயிரம் சந்துக்கடை இருக்குது

ஈடுபட்டிருக்காங்களோ நிச்சயமா அவங்களுக்கு வந்து தண்டனை வழங்க வேண்டும் இதுல வந்து அதுக்காக தான் இது சிபிஐ விசாரணை நடந்தால்தான் முழுமையா வரணும் விசாரிக்கணும் அவர் தமிழ்நாடு விசாரிக்கணும் விசாரிச்சுட்டு இருக்கிறாங்க ஆரம்பக்கட்ட விசாரணை இருக்கு ஆனா முழுமையா சிபிஐ தான் ஏன்னா இது வந்து தேசிய கட்சியினுடைய மாநில தலைவர் இது ஒரு முழு முழுமையான விசாரணை நடத்து ஏன் நான் சொல்றேன்னா இதுக்கு பிறகு இது போன்ற சம்பவங்கள் நடக்கக்கூடாது தடுக்கணும் முழுமையா விசாரணை நடந்தாதான் வருகின்ற தலைவர்கள் அவங்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்ற ஒவ்வொரு தலைவர்களும் அவங்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்ற ஒரு கருத்தை முன்வைக்கிறாங்க உங்களுக்கு எப்படி இருக்கு அச்சுறுத்தல்கள் வருதா பொது வாழ்க்கையில் ஈடுபட்டு இருபத்தி ஆறு வருஷமா அச்சுறுத்தல் இருக்கு காலத்துறை பாதுகாப்பு கொடுத்துட்டு இருக்கிறாங்க ஆனாலும் இது போன்ற உளவுத்துறை சார்ந்த அவங்களுடைய எல்லாம் முக்கியமானதான் நான் பார்க்குறேன் யாருக்கு அச்சுறுத்தல் அதிகமா இருக்கு அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுத்தலா கொடுக்கணும் இதெல்லாம் வந்து இருக்கணும் நான் வந்து தலைவர்களுக்கு மட்டும் தான் சொல்லல தமிழக மக்களுக்கு பாதுகாப்பா இருக்கணும் ஒரு பயம் இல்லாம மக்கள் வாழணும் அதான் எங்களுடைய இல்ல அதாவது அது வந்து

மூன்று மாநில இருக்கு அந்த சம்பவம் வந்து அதுல வந்து உயர் உயர்ந்த உயர் துறை உயர் காவல்துறை அதிகாரிகள் அது சம்பந்தப்பட்டிருக்காங்க ஆளுங்கட்சியை சார்ந்த அரசியல் பிரமுகர்கள் அது சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள் அப்போ இதுல வந்து தமிழ்நாட்டு காவல்துறை கொலைல எட்டு பேர் கைது மூன்று பேர் கைதுன்னு காவல்துறை காட்டும் பொழுதும் ஏன் இதை சிபி விசாரணைக்குங்கிற ஒரு கேள்வியை முன்னாடி என்ன சம்பவம் நடந்தது இதுக்கு பிறகு தடுத்து நிறுத்துகின்ற சம்பவம் இது போன்ற சம்பவம் வரக்கூடாது அதுக்காக தான் முழுமையா வரணும்